ஒரு நாள் காலையில நம்ம பகலாடிகளை பார்க்கலாம்னு போயிருந்தோம். கருங்கொண்டை நாகனவாய் பறவை ஒண்ணு நல்லா குளிச்சுட்டு வந்து மரத்து மேல நின்னு தன்னோட ரெக்கைகளை காய வச்சுக்கிட்டு இருந்தது. வெந்தயவரியன் பட்டாம்பூச்சி ஜோடிகளும் நிறைய பார்க்க முடிஞ்சது. இதோட உடம்புக்கு மேல வெள்ளை நிற புள்ளிகளா இருக்கும். சிவப்பு நிற கண்களுடைய வெட்டிக்கிளி ஒண்ணும் எருக்கல செடி மேல நின்னுகிட்டு இருந்தது. குளவி மாதிரியே தோற்றமளிக்கக்கூடிய ஈ ஒன்னையும் பார்க்க முடிஞ்சது. வழக்கமா பார்க்கக்கூடிய ஈக்களை விட கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. வெந்தயவரியன் பட்டாம்பூச்சியோட புழு பருவம் தான் இது. இந்த வெட்டிக்கிளியோட கண்கள்ல வரி வரியா இருந்தது. பச்சை நிறத்துல ஜொலிக்கிற இந்த வண்டோட பேர் தான் ஆங்கிலத்துல ஜுவல் பக். மிளகாய் பூண்டு மூலிகை செடியிலிருந்து தன்னோட உறிஞ்சுகுழல் மூலியமா சாறுகளை உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருந்தது. இதுக்கு பேர் தான் பசலை சிறகன் வண்ணத்து பூச்சி. இது பாக்குறதுக்கு நம்ம வெந்தயவரியன் பட்டாம்பூச்சி மாதிரியே தோற்றம் அளிக்கும். இது எல்லாமே அந்து பூச்சியோட முட்டையிலிருந்து பொரிஞ்சு வந்த புழுப்பருவம். இலைகளை சாப்பிட்டு வளர்ந்துகிட்டு இருந்தது. மின்னுற பச்சை நிறத்துல இருக்கிற இந்த ஈக்களும் குச்சி மேல நின்னுகிட்டு இருந்தது. பாவம் அதோட காதலியோட ஏதோ சண்டை போல சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தது. பாக்குறதுக்கே அழகா இருக்கக்கூடிய இந்த வண்டோட பேரு தான் கொப்புள வண்டு. இது அச்சுறுத்தப்படும் போது ஒரு வித வேதிப்பொருளை தன்னோட உடம்புல இருந்து வெளியேற்றும். அது கொப்பளங்களை உருவாக்குறனால இந்த வண்டுகளுக்கு இந்த பேர் வச்சிருக்காங்க. சாலையிலேயே காளியாங்குட்டி பாம்பு ஒண்ணும் வேக வேகமா செடிகளை நோக்கி நகர்ந்துகிட்டு இருந்தது. இந்த வகை பாம்புகளுக்கு நஞ்சு கிடையாது. ஆபத்தில்லாத சாதுவான பாம்பு வகையை சேர்ந்தது.